ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தம்மை தம் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்து மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் ஆயில்யம் நட்சத்திரம் நிறைந்தது ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் தனுசு ராசிதனை சார்ந்த பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் முதல் பாத நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாள். ஆக நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது எதிலும் நல்லதுங்க. நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் இன்றைய தினம் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பூசம், அனுசம் மற்றும் உத்திரட்டாதி. இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் தனுசு மற்றும் கும்பம். இவங்க கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா வணிசை கரணம். ஆக பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதொரு நல்ல கரணமாக விளங்கக்கூடிய வணிசை கரணம் நிறைந்ததொரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி. ஆக லக்ஷ்மி தாயார் வழிபாடு இன்றைய தினம் மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் இன்றைய தினம் பௌர்ணமி வந்து இன்னைக்கு மாலையில் ஆரம்பிக்குதுங்க. அண்ணாமலையார் கிரிவலம் இரவு நேரங்களில் தான் செல்வேன் அப்படின்னு இருக்கிறவங்க இன்றைய தினம் இரவு செல்வது தான், அதாவது வெள்ளிக்கிழமை இரவு கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு. பகலில் கிரிவலம் செல்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் சனிக்கிழமையில காலையில் போகிறது சிறப்பு. ஆனால் இரவு நேரங்களில் என்றால் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் கிரிவலம் செல்வது நல்ல மேன்மை. ஏன்னா பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை ஐந்து மணிக்கு ஆரம்பிச்சிருது, சரிங்களா? இரவு முழுக்க பௌர்ணமி உண்டு. ஏன்னா நிறைய பேர் சனிக்கிழமை நைட் போய் பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் கிரிவலம் போவீங்க. அப்படி போகிறத விட பௌர்ணமியில் போகணும்னு ஆசைப்படுறவங்க வெள்ளிக்கிழமை நைட்டு போகிறது அண்ணாமலையார் கிரிவலம் சிறப்பு, சரிங்களா? பார்த்துக்கிடுங்க நண்பர்களே. நம்ம தொடர்ந்து இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறது ஒரு வரிசையாக பார்த்துட்டு வந்துடுவோம். மேஷம், மேசத்தை சார்ந்த அசுவினி மற்றும் பரணி இவங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நாள், கடன் தொந்தரவு குறையக்கூடிய நாள், ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள், எதிலும் வென்று காட்டக்கூடிய நாள். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி அனைத்திலும் வெற்றி கொள்வீர்கள். மகிழ்ச்சி மேலோங்கிய நாள். குழந்தைகளின் படிப்பு ஆகச் சிறந்ததாக அமையும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் ஆர் இன்க்ரிமெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதேனும் ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கக்கூடிய மாதிரியான தகவல்கள் வந்து சேரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த நாள் அனைத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபம் தன்னை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு அழுத்தம்னா அழுத்தம், பேர் எடுக்கணும் பேர் எடுக்கணும் பேர் எடுக்கணும், எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணணும். ஓவர் ஓவராக எதையாவது பண்ணி செஞ்சு திட்டு வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி இந்த நிறைய பேர் இந்த அந்த எப்படி அவசரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஆர்வம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எதையாவது ஒன்று பேர் எடுக்கணுங்கிறதுக்காக சிறப்பாக பண்ணுறேன்னு சொல்லி பேரை கெடுத்துக்குவாங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள் இன்றைய தினம் நடைபெறும். அதை கூடுமான வரையில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொட்டகாரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்கள் உண்டு. ஆனால் அனைத்தும் ஒரு சிரமத்திற்கு பிறகுதான் உண்டு. அவசரப்பட்டு தொழில் ரீதியாக அகலக்கால் வச்சிடாதீங்க, சரிங்களா? அதை மட்டும் பார்த்துங்க. ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தை நண்பர்களை பொறுத்த மட்டும் புதிய வேலை கிடைக்கும், உத்தியோக முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் புகழ் கிடைக்கும், புத்திரபாக்கியம் சார்ந்து மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த நாள் சிறப்பு. மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபம் மற்றும் மிதுனம் இவங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் அலைச்சல் ஏற்படும். தொழில் சார்ந்த அளவுக்கு அதிக முதலீடு போட்டீங்கன்னா கொஞ்சம் அது மந்தமாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக அளவுக்கு அதிகமான முதலீடுகளை தொழிலை தூக்கி உள்ளே போடுறது சிறப்பு கிடையாது. அது அது அதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய நாள், ஒரு வெற்றி நாள் அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும் இந்த நாளை, சரிங்களா? அதனால் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. ஆனால் அது கொஞ்சம் நிதானமாக உண்டு, அவ்வளவுதான், சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் மகிழ்ச்சிகரமான நாள், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நாள், எடுத்த காரியம் வெற்றி அடைகின்ற நாள். ஆனால் அனைத்தும் கொஞ்சம் டல்லாக இருந்து தான் நடக்கும். எடுத்த உடனே காரியம் முடியாது. அந்த மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால் நிதானமாக செய்யுங்க, எதை வேணாலும் செய்யுங்க, அதை நிதா நிதானமாக செய்யுங்க. நிதானமாக செய்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மை. தகப்பனார் உறவோடு கொஞ்சம் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்வதை குறைச்சிக்கிடுங்க, சரிங்களா? அதனை அடுத்ததாக புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகம் இவங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடல் நிலையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். தொட்ட காரியம் அனைத்திலும் ஒரு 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 நிதானமான ஏற்றம் உண்டு. டக்குன்னு அப்படி ஆயிட்டோம் இப்படி ஆயிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே நன்மை தான் நடக்கும். ஆனால் ஒரு மந்த தன்மையிலிருந்து நடக்கும். அதான் பிரச்சனை. இன்னைக்கு திடீர் உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும். அது நமக்கு நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஆனால் எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி ஒன்று ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க ஒரு சிலர். அந்த உத்தியோக மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய இறை வழிபாடு, உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது மேன்மை. பூசம், பூசத்தை பொறுத்த மட்டிலும் அலைச்சல் இருந்தாலும் அற்புதமான நாள், மன உளைச்சல் இருந்தாலும் நல்ல உபயோகமான நாள். எல்லாமே சிறப்புங்க இன்னைக்கு. பண வருமானம் சிறப்பு, வெளியூர் பயணம் சிறப்பு, ஆரோக்கியம் சிறப்பு. ஆனால் இது எல்லாமே ஒரு பதட்ட நிலையிலிருந்தே தான் உங்களுக்கு கிடைக்கும். அது அந்த அந்த ஒன்று மட்டும்தான் இன்னைக்கு பின்னடைவு. மற்றபடி இந்த நாள் அனைத்து அமைப்புகளிலும் சிறப்பு பெறுகின்ற நாளாகவே அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அருமை நேயர்களாகிய நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆயில்யம், ஆயில்யம் பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். அன்னெசரியான செலவுகள் அதிகரிக்கும். வீண் அலைச்சல்களையும் ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து அமைப்புகளிலும் ஏற்றங்களை வழங்குகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். சிம்மம், சிம்ம ராசி நேயர்களை, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மக நட்சத்திர நண்பர்களுக்கு மற்றும் பூர நட்சத்திர நண்பர்களுக்கு ஏற்றம் மிகுந்த நாள். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள், நல்ல வருமான ஓட்டம் இருக்கக்கூடிய நாள், ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள், எதிலும் கல கலப்பாக இருக்கக்கூடிய நாள். மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? சிரிச்ச முகமாக இருப்பீங்க. இன்னைக்கு உருன்னு இருப்பாங்க சிம்மராசிக்காரர்கள் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. கம்பீரம் அப்படி மீசியம் இருக்கு அப்படிலாம் கிடையாது இன்னைக்கு. அப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு விரயச் செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், ஆனாலும் அதை வென்றுவீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனிச்சிருந்துங்க. பெரிய அளவில் கடன் வாங்கிடாதீங்க. குறிப்பாக தொழிலுக்காக பார்த்துருந்துக்கிறது நல்லது. அஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு பெரிய சிறப்பு மிகுந்த நாள்னு சொல்ல முடியாது, ஆனாலும் நன்மை உண்டு. சரிங்களா? எந்த விதத்தில் நன்மை உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அப்போ எதில் சிறப்பு கிடையாது? ஆரோக்கியம் மட்டும் சின்னதாக டல் அடிக்கும். வேலை வேலைன்னு ஓடி ஹெல்த்தை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுருவீங்க. ஆக உடல்நிலையில் கவனம் செலுத்தணும். ஆனால் மற்ற தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள்லாம் நல்ல ஏற்றம் மிகுந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அந்த வகையில் இந்த நாள் சிறப்பு. அதேபோல் சித்திரை, துலாம் மற்றும் கன்னி ரெண்டுத்தையும் சார்ந்த சித்திர நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் உடல் நிலையில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். சில மன உளைச்சல்களோடு தான் எதையும் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பேரு புகழ் பேரு புகழ்னு சொல்லி சிலவற்றை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கொள்வீர்கள். அதனால் கொஞ்சம் மன நிறைவு இல்லாதது மாதிரியான ஒரு நாளாக அமைவதற்கும் இந்த நாள் வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சம் மனநிலையில் ஃப்ரீயாக வச்சுக்க, ம மைண்ட் இன்றைக்கி ஃப்ரீயாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், வேறு எந்த ப்ரெஷரும் கிடையாது. ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? சுவாதி, சுவாதியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா புத்திரபாக்கியம் சார்ந்த நற்பெயர், நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டு. உங்கள் புத்திரர்களால் உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆரோக்கிய நிமித்தமாக அனைத்து அமைப்புகளிலும் மேன்மைகளை பெறக்கூடிய நாள். உத்தியோக மாற்றங்கள் மூலமாக சிறப்புகள் கிடைக்கும், பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தகப்பனார் வழியிலிருந்து நல்ல மேன்மை. சரிங்களா? விசாகம், விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஒரு டல்லுங்க. ஹெல்த்தில், குறிப்பாக ஹெல்த்தில் டல்லு. என் பிள்ளை என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறதுங்க அப்படின்னு ஒரு மன வருத்தம். பிள்ளைகளுக்காக செலவுகள், இந்த மாதிரி பிள்ளைகளோடு பிரச்சனை, பிள்ளைகளுக்காக பிரச்சனை, பிள்ளைகள் இருப்பதனால் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோடவே வாக்குவாதம் பண்ணுவாங்க. அதனால் பிள்ளைகளை எண்ணி மனம் கொஞ்சம் தொந்தரவு பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அனுஷம், அனுசத்தை பொறுத்த மட்டிலும் பொருட்சேர்க்கைக்கு சிறப்பான நாள், இடச்சேர்க்கைக்கு சிறப்பு, அதாவது அசட்டை உருவாக்குறதுக்கு ரொம்ப சிறப்பான நாள். அந்நிய அமைப்புகளிலிருந்து சில வருமான ஓட்டங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து ஒரு நல்ல மேன்மை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. எதிலும் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகின்றது. நல்லா இருப்பீங்க. சரிங்களா? கேட்டை கேட்டையை பொறுத்த மட்டும் ஹெல்த்து தான் தொந்தரவு. அதனால் இன்றைக்கி அன்னெசரியான, அதாவது தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள் முறையில்லாமல் ஏதாவது இருக்குன்னா அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஹெல்த்தில் இன்றைக்கி சின்ன சின்னதாக தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால். அதேபோல் படிப்பில் குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட், நாளைக்கு எக்ஸாம் படிச்சுக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தினால் படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கும், அதை பார்த்துக்கணும். சரிங்களா? தனுசு தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோக மாற்றம், தொழில் சார்ந்து ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்ற நாள். ஆனாலும் வெற்றி உண்டு. அதே போல தான் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், ஆனால் அதை உங்கள் முயற்சி கொண்டு வென்றுவீங்க. நீங்கள் மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, முயற்சிக்கு பிறகு, கடும் முயற்சிக்கு பிறகு வெற்றி, பெரிய மனிதர்களினுடைய உதவி, தொழிலில் திடீர் மாற்றங்கள், தொழில் சார்ந்து சில ஒப்பந்தங்கள் கையாவது, அனைத்திலும் மேன்மையான நாள். சரிங்களா? மகிழ்ச்சிகரமாக இருக்கும் இன்றைய தினம். அதேபோல் உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும், தனுசு மகரம்னு உத்திராட நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சை தவிர்க்கணும். வீண் பேச்சால் சில விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதேபோல் மன உளைச்சல் அதிகரிப்பது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்பட்டு முயற்சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவது மாதிரியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். அந்த விதத்துல சற்று கவனித்து நிதானித்து இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். திருவோணம் திருவோணம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த நாள் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயலில் இன்னைக்கு டல்லாகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அந்த செயல் அது அது எதுவாக இருந்தாலும் திருவோண நட்சத்திரக்காரங்க. ஆக அளவுக்கு அதிக முதலீடுகளை போடுவது தவறு. ஆனாலும் வருமானம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அந்த நீங்கள் லிமிட்டடாக முதலீடு போடுங்க, வருமானம் கிடைக்கும். குழந்தைகளோட படிப்பு அதிகரிக்கும், உங்கள் பேச்சு கொடுத்த வாக்கை காப்பாற்று, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அவிட்டம் மகரம் மற்றும் கும்பம் தனை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். அதனால் மன வருத்தங்கள் ஏற்படும். உடல்நிலையில சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அளவுக்கு அதிகமான உணவை இரவு நேரங்களில் எடுப்பதை இன்றைய தினம் தவிர்ப்பது சிறப்பு.
சதயம், சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளுங்க. புத்திரர்களால் மகிழ்ச்சி, எதிலும் கலகலப்பான ஒரு சூழல் உங்ககிட்ட காணப்படும். இன்னைக்கு சிரிச்ச முகமாக இருப்பீங்க. உங்களுடைய அறிவுத்திறன் கொண்ட அனைவரையும் மகிழ்ச்சியிலும் வியப்பிலும் ஆழ்த்தக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள். பணவரவு ஓரளவு கையில் இருக்கும். சரிங்களா? அதேபோல் பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனம்தனை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மைன்னு பொருளாதார ரீதியாக ஒரு அற்புதமான ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல் மிகுந்த நாள். அதில் ஒன்றும் பெருசாக சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. அந்த அலைச்சல்களுக்கு பிறகு சில நன்மைகள் கிடைக்கும். அலைச்சலின் போதே சிலர் நமக்கு நட்புறவாயிருவாங்க. அது மாதிரி புதிய உறவுகள், நண்பர்கள் கிடைப்பாங்க. அதுவே சிறப்பு. ஆனால் அலைச்சல்களும் செலவுகளும் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணம் சிறப்பு. வெளியூர் வேலை வாய்ப்புகள் சிறப்பு சிறப்படையக்கூடிய நாள். திருமண முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாள். ஆரோக்கியமான ஒரு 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 ஏற்றம் மிகுந்த நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ரேவதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் ஹெல்த்து தாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமான செலவுகள் உங்கள் சரியான திட்டமிடல் இல்லாததன் காரணமாக ஏற்படும். ஆக கூடுமான வரையிலும் எதை செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்கிறது மிக மிக மேன்மை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. செலவுகளை கொஞ்சம் பணத்தை பார்த்து செலவு பண்ணணும். சரிங்களா? இப்படி தாங்க இருக்குது நண்பர்களே இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும். சரிங்களா? இது ஒரு பொது பலன் தான். அதனால் நீங்கள் பெரிதாக பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை நெகட்டிவாக இருக்கிறவங்க. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.